வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், லாஸ்ட் மந்த் எடுத்த வண்டிங்க. அதாவது பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நாற்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டின வண்டி தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் முசரவாக்கம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.